Hello friends, good morning. இது ஃப்ரைடே மார்னிங். நேத்திக்கு வந்து என் ஃப்ரெண்டு அவங்க வீட்டு மரத்தில் காய்ச்சதுன்னு மாங்காய் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு பத்துக்கு மேலே இருந்துச்சு. சரி, அது எல்லாத்தையுமே இப்போ தான் மாங்காய் ஊறுகாய் வேறு போட்டேன். அதனால் அது எல்லாத்தையுமே பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் அரிசி பானையில் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் போட்டு வச்சிட்ருக்கேன். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழித்து பார்த்தா தெரியும் அது பழுக்குதா என்னன்னு பார்க்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே ருமானி பழம் மாதிரி தான் இருக்குது. முன்னெல்லாம் வந்து நாங்கள் ஆரம்பாக்கத்துலேருந்து அப்படியே மொத்தமாக ஒரு மூட்டை அந்த மாதிரி வாங்கிட்டு வருவோம். இப்போல்லாம் அந்த மாதிரி வாங்கிட்டு வரதில்ல. இப்போ எங்கேயாவது வாங்கலான்னாலும் பயமாக இருக்குது. எல்லாமே கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்க. அதனால் மோஸ்ட்லி இப்போல்லாம் மாம்பழமே வாங்குறதே கிடையாது. ஆசைக்கு அந்த சீசனில் ஒன்று ரெண்டு தான். இந்த தடவை தான் என் ஃப்ரெண்டு கொடுத்து அமிச்சாங்களா, அதையும் சரி பழுக்க வைக்கலான்ட்டு. அது இல்லாமல் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் மாம்பழம் நேற்று தோட்டத்துலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் கொண்டு வந்து வந்திருந்தாரு. இந்த வருஷம்தான் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் மாம்பழம்லாம் கொஞ்சம் நிறைய சாப்பிட்றதுக்குலாம் இருக்குது. மதியம் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி வெறும் சாம்பார் தான், மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் தான் செஞ்சேன். அதுக்கு பசங்களுக்கு வரைக்கும் முட்டை ஆம்லேட் போடலாம். நான் ஃப்ரைடே வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால் பசங்களுக்கு வரைக்கும் முட்டை ஆம்லேட் போட்டுட்ருக்கேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் மெனுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.